ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம போன பதிவுகளில் நிறைய மந்திரங்களை பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த பதிவுகளில் பார்த்துட்டு ஒரு சிலர் சொன்னாங்க, அப்பா எனக்கு வந்து ஒரு நல்ல மந்திரம் வேணும், என்னுடைய மனசு வந்து அலைப்பாயுது, மனசு ஒருமுகப்படுத்த முடியலை. நம்மளும் அதிகமாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், மனசு மனசு மனசு. உலகத்தில் ஒரு மனிதன் வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் மனசு தான் காரணம் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் இது. இருந்தாலும் அந்த மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு முடியாமல் தான் எல்லாரும் தவிக்கிறாங்க. மனசு சரியில்லை, மனசு வந்து குழப்பமாக இருக்குது, மனசு வந்து தெளிவாக இல்லை, ரொம்ப சஞ்சலமாக இருக்குது, நான் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ப்ரே பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அது மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் இந்த மந்திரம். இந்த மந்திரம் என்னென்னா, அதாவது ஒரு வேலையில் நம்ம ஈடுபடும் பொழுது அந்த வேலையில் கவனம் இல்லாமல் மனசு வேற எங்கேயும் இருக்கும், மறதி அதிகமாகிடும். இந்த மறதியினால் நமக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை தானாக வந்துடும். அது மட்டும் இல்லை, நம்மளை எல்லாரும் திட்டுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த மனசு தான். இந்த மனசை நல்லபடியாக வச்சுக்கிட்டு நல்லபடியாக அந்த அந்த மனசை வந்து திடப்படுத்துறது, நிலைப்படுத்துறது, செயல்படுத்துறது அப்படிங்கிறது இந்த மந்திரத்தில் தான் இருக்குது. இந்த மந்திரம் சாதாரணமான மந்திரம் அல்ல. இந்த மனிதனுடைய ஒரு மாட்சிமைக்கே மகிமைக்கே காரணம் மனசு தான். மனசு தான் நம்மளை வந்து இயங்க வைக்குது. மனசு தான் இந்த பஞ்சேந்திரியங்களை கட்டுப்பாடாக வச்சுருக்குது. நான் இப்படி கையை ஆட்டணும்னு நினச்சா தான் கையை ஆட்ட முடியும். உங்களை பார்க்கணும், உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சா தான் நான் பேச முடியும். அதுக்கு முதல்ல மனசு வேணும். ஸோ அந்த மனசை நான் திடமாகவும் நலமாகவும் வளமாகவும் வச்சுக்கிட்டு இருந்தால் தான் நான் உங்கள்கிட்ட நல்லா பேச முடியும். அப்படி தானே? எல்லாரும் அப்படி தான். ஆகினால இந்த மனசு நல்லா வச்சுக்கிட்டா தான் நம்ம உடம்பு நல்லா வச்சுக்க முடியும். மனசு தான் உடம்பு, உடம்பு தான் மனசு. மனசு நல்லா இருந்தால் உடம்பு நல்லாயிருக்கும், உடம்பு நல்லா இருந்தால் மனசு நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டுமே ரெண்டு தண்டவாளம் மாதிரி நம்ம வந்துகிட்டு இருக்குது வாழ்க்கையில். இந்த மனசை நம்ம எப்படி நல்லா வச்சுக்கலாம், எப்படி நல்லா வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மந்திரம். மனசை மனசை மனமே மந்திரச்சாவி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த மனசை, நம்ம மனசை நல்லா வச்சுக்கிட்டோம்னா நம்ம மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கவுன்சிலிங் கொடுக்கலாம், இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், நம்ம மனசை நம்ம நல்லா வச்சுக்கிறதுனால தான் அநேக அநேக மனநல மருத்துவர்கள் கூட நம்மக்கிட்ட வந்து ஹீலிங் பண்ணிக்கிறாங்க. அநேக மனநல மருத்துவர்கள் இந்த மாதிரி ஃபாதர்ஸ்க்கு, கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த அந்த பாதிரியார்கள் கூட சில நேரங்களில் நம்மகிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிறாங்க, ஆலோசனை கேட்குறாங்க. அந்த மனசை சரிப்படுத்துறதுக்கு நம்மகிட்ட வந்து ஹீலிங் எடுத்துக்கிறாங்க, கவுன்சிலிங் எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு வந்தது அப்படின்னாலே இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வர்றதுனால தான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்களும் அதே மாதிரி திடமாகவும் நலமாகவும் வளமாகவும் இருக்கிறதுக்காகத்தான் இந்த மந்திரத்தை சொல்கிறேன். இதை சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் வரும். எதுக்கு உங்கள் மனசுக்கு சக்ஸஸ் வரும்? இடியே விழுந்தாலும் நீங்கள் அதை தள்ளி விட்டுருவீங்க. இடும்பைக்கு இடும்பை படுப்பவர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். துன்பத்துக்கே துன்பத்தை கொடுத்து தூரமாக ஓட்டிடுவீங்க, அதுதான் வள்ளுவர் சொன்னார். துன்பத்துக்கே துன்பத்தை கொடுத்து ஒரு அம்பை அங்கேருந்து விடுறான் எதிரினா, இங்கேருந்து அம்பை விட்டு அந்த அம்பை அப்படியே போக சொல்லிடுது. அதுதான் இடும்பைக்கு இடும்பை படுப்பர். அந்த மாதிரி மனசை அந்த கிளென்சிங் பண்ணுறது, மனசை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு இந்த மந்திரத்தை சொல்லுவோம். இப்போ மந்திரத்துக்கு போகலாம். மனஸ்தே பதாப்ஜே நிவசது வசஸ்தோத்திர பணிதௌ கரௌ சாப்யர்ஷயாம் ஸ்ருதிதிரபி கதகர்ணௌ விதிதௌ தவத்யானே புத்திர்நயன யுகலம் மூர்த்தி விபவே பரகிரந்தான் கைர்வா பரமசிவ ஜானே பரம பதவ். ஓம் சாய்ராம். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு வாங்க, உங்கள் மனசு திடப்படும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த பதிவை பற்றிய, இந்த மந்திரத்தை சொல்லி அதனுடைய பலனை பற்றிய உங்களுடைய கமெண்ட்டை இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய சொல்லக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கான மந்திரம், நீங்கள் கேட்டுக்கக்கூடிய மந்திரம் தானாக கண்டிப்பாக அது வந்து சேரும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஜெய் சாய்ராம்.